உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் திருநீற்று விழாவுக்கு பின்வரும் வியாழன். இறைவன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து அவரது சொந்த நாட்டினின்று அவரை வெளியேற்றி தன்னை பின்தொடர பணித்தார். தொடக்க நூல் பதினொன்று முப்பத்தி ஒன்று. அந்நாட்களில் ஆண்டவர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். தொடக்க நூல் பதினைந்து பதினெட்டு. உடன்படிக்கையை மீறுபவர்கள் கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட வேண்டும் என்பது சட்டமும் ஆயிற்று. இணைச்சட்டம் பதினேழு இரண்டு மூன்று. மோசே வழியாக மீண்டும் இந்த உடன்படிக்கை புதுப்பிக்கப்படுகிறது. இந்த உடன்படிக்கையின் நிபந்தனைகள் பல. இன்றைய வாசகத்தில் இதன் கருத்தை காணலாம். வாழ்க்கை ஒரு போராட்டம். நன்மைக்கும் தீமைக்கும், வாழ்வுக்கும் சாவுக்கும், ஒளிக்கும் இருளுக்கும் இடையே போராட்டம். எனவே தான் இறைவனும் இஸ்ராயல் இனத்தை நோக்கி வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன் என்கிறார். பதினைந்து. உண்மையும் நன்மையும் நிறைந்த இறைவன் தீமையையோ சாவையோ விரும்புவதில்லை. இவற்றை மனிதன் தெரிந்து கொள்கிறான். விலக்கப்பட்ட கனியை தின்றாய் சாவாய் என்றார் கடவுள். தொடக்க நூல் இரண்டு பதினேழு. இறைவனுடைய கட்டளையை மீறியதின் விளைவே சாவு. எனவே தான் பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு என்கிறார் ரோமையர் எட்டு இருபத்தி மூன்று பவுலடியார். ஒரே ஒரு மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது. அந்த பாவத்தின் வழியாய் சாவு நுழைந்தது என்கிறார் பவுலடியார் ரோமையர் ஐந்து இருபத்தி ஒன்று. நன்மை தீமைகளை செய்து நமது எதிர்கால வாழ்வை நிர்ணயித்துக் கொள்வது நாம் தான். இறைவன் நம்மை நிலை வாழ்வுக்காக படைத்துள்ளார்.
அதை அடைய நாம் அனுசரிக்க வேண்டிய சட்டங்களையும் நமக்கு தந்துள்ளார். நீ விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி, பற்றுறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது என்று சீராக்கின் ஞானம் கூறுகிறது. பதினைந்து, பதினாறு, பதினேழு. என் எதிர்கால வாழ்வை இறை உதவியுடன் நானே நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்படுகிறேனா? இறை வார்த்தை இறைவனது குரலுக்கு செவி சாய்க்காது மதி மயங்கி பொய்யை மெய்யென நம்பி பின் சென்றால் அவன் மடிவான் என்று இறைவன் எச்சரிக்கிறார். பதினேழு. ஆண்டவரின் வார்த்தைக்கு செவிமடுத்து அவரது கட்டளைகளின்படி நடந்த பொழுது வெற்றியும், அவரது கட்டளைகளை மீறிய பொழுது போரில் தோல்வியும் கண்டது இஸ்ராயேல் இனம். நேர்மையானவனின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், பொல்லாதாரின் வழியோ அழிவு தரும் என்பது திருப்பாடல் ஆசிரியர் கண்ட உண்மை. ஒன்று ஆறு. இயேசுவே நம் வழி. இஸ்ராயேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பயணம் செய்து பாலும் தேனும் பாய்ந்தோடும் பாலஸ்தீன நாட்டில் குடியேறினர். விடுதலை பயணம். அவர்களது பயணத்தில் பகலில் மேகத்தூணாக, இரவில் ஒளியாக இறைவன் அவர்களுடன் இருந்தார். நாம் அனைவரும் பயணிகள். நம் பயணத்தின் மறுமுனை விண்ணக வீடு. இதோ நான் உனக்கு முன்பாக என் தூதரை அனுப்புகிறேன், அவர் முன் எச்சரிக்கையாயிரு, அவர் சொல் கேட்டு நட. நீ அவர் சொல் கேட்டு நடந்தால், சொல்வதில் யாவற்றையும் கேட்டு செயல்பட்டால், நான் உன் எதிரிகளுக்கு எதிரியாகவும் உன் பகைவர்களுக்கு பகைவனும் ஆவேன். விடுதலை பயணம் இருபத்தி மூன்று இருபது இருபத்தி ரெண்டு. இறை இயேசுவே இன்று நமது வழியாகவும் வழித்துணையாகவும் இருக்கிறார். யோவான் பதினான்கு ஆறு. நீ உன் விவேகத்திலேயே ஊன்றி நில்லாமல் முன் உன் முழு இதயத்துடனே ஆண்டவர் மேல் நம்பிக்கை வை. உன் வழிகள் அனைத்திலும் அவரை நினைப்பாயாகில் அவர் உன்னை வழி நடத்துவார். நற்செய்தி லூக்கா இயல் ஒன்பது, இறை வாக்கியங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து. இயேசுவின் படிப்பினைகளை, மதிப்பீடுகளை, முன்மாதிரிகளை பின்பற்றல் நம்ம எல்லோருக்கும் அவசியம். நம் எல்லோருக்கும் மிக மிக அவசியம். தவக்காலத்தில் இத்தேவையை மேலும் வலியுறுத்த இன்றைய வாசகம் நமக்கு தரப்படுகிறது. இயேசுவின் வழியே நமது வழி என்பது வாசக கருத்தாகும். இயேசுவின் வழி ஒறுத்தல் வழி. இயேசுவை பின் செல்ல விரும்புபவன் தன் நலத்தையே, தன் புகழை தேடுதலையே, தன் ஆசைகளையே மறுக்க வேண்டும். நான், எனது, எனக்கு என்பவை எப்போதும் நான், எனது, எனக்கு என்பவை எப்போது நம்மிடம் சாகின்றனவோ அப்போது தான் அங்கு இயேசுவுக்கு இடம் இருக்கும். பொன்னை, மாதரை, பூமியை நாடினேன், என்னை நாடிய என் அருள் நாதனே உன்னை நாடுவேன், உன் அருள் தூய வழி தன்னை நாடுவன் தன்னன் தனியனே என்ற முறையில் வாழ்க்கை அமையும் போதுதான் நாம் இயேசுவை முழு முதற் பொருளாக பின்பற்ற முடியும். நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விட்டிருதி கண்டாய். எறும்பிடை நாங்கூழன புலனால் அரிப்புண்டளந்த வெறுந்தமியேனை விட்டிருதி கண்டாய். அடற்கரி போல் ஐம்புலன்களுக்கஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிருதி கண்டாய் என்று இறைவனிடம் வேண்டுவதோடு பிற நலத்துக்காக உழைக்க முன்வரும்போது நாம் சுயப்பற்று, நம் ஐம்புலன்களின் ஆணவம் நம்மை அறியாமலேயே நம்மை விட்டகலும். இயேசுவின் வழி சிலுவை வழி. சிலுவையை சுமப்பது என்பது கொள்கைக்காக துயர் அனுபவிப்பது எனலாம். கலிலேயனாகிய யூதாஸ் என்பவனும் அவனை சார்ந்தவர்களும் ரோமை அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய போது அவர்களுள் இரண்டாயிரம் பேரை ரோமையர்கள் சிலுவையில் அறைந்து கொன்றதாக வரலாறு கூறுகிறது. இயேசு இதை பற்றி அறிந்திருக்க வேண்டும். தானும் தன் கொள்கைகளில் பிடிமானம் உள்ளவராய் இருப்பின் தனக்கும் சிலுவை மரணம் உண்டு தன் என்று அதுவும் தன் மக்களாலே அழிக்கப்படக்கூடும் என்பதையும் அவர் அறிந்திருக்க வேண்டும். எனினும் துணிவுடன் தன்னுடைய புரட்சி போதனையை தொடர்கிறார், சிலுவையை ஏற்கிறார். நாமும் இயேசுவின் மதிப்பீடுகளையும் போதனைகளையும் பின்பற்றுவதில் சளைக்க கூடாது என்பதற்காக திரும்ப திரும்ப இப்போதனையை கூறுகிறார். ஒன்பது இருபத்தி மூன்று பதினான்கு இருபத்தி ஏழு. இது மட்டுமன்று, இயேசுவின் மதிப்பீடுகள் நம் வாழ்வின் ஒவ்வொரு செயலையும் தொட வேண்டும் என்று காட்ட நாள்தோறும் நாம் அவரது நமது சிலுவையை சுமந்து செல்ல வேண்டும் என்று கூறுவதும் சிந்திக்க தகுந்தது. நாம் தனியாக சிலுவை சுமப்பதில்லை. என்னை பின்பற்றட்டும் என்று சொல்வது மூலம் இயேசுவே நம் முன் சிலுவை சுமந்து கொண்டு நமக்கு மாதிரியாக செல்கிறார் எனலாம். நாம் அச்சம் படாது அவரை பின்பற்றலாம் என்பதும் பெறப்படுகிறது. இயேசுவின் வழி தம்மை ஈதல் வழி. விதை அழிய வேண்டும், அப்போதுதான் செடி பிறக்கும். விதை தன்னை ஈந்ததன் மூலம் செடிக்கு வாழ்வு தருகிறது, தனக்கும் வாழ்வை அளித்துக் கொள்கிறது. இயேசுவை பொறுத்த மட்டும் இது மிக மிக உண்மை. தம்மை சாவுக்கு ஈந்ததன் மூலம் நமக்கு வாழ்வளித்தார், தாமே வாழ்வு பெற்றார். நாமும் நம்மை பிறருக்கு ஈதல் மூலம் பிறருக்காக, அவர்களது நன்மை நலனிற்காக நம்மை, நம்முடைய தேவைகளை, ஆசைகளை அழித்துக் கொள்வதன் மூலமே உண்மையான மேலான நிலைத்த வாழ்வை பெற முடியும். எனக்கு என்பது அழியும் போது நமக்கு என்ற புது வாழ்வு பிறக்கும். எதை பெறுவேன் என்பது நம்மில் இடம்பெறாத போதுதான் எவ்வாறு கொடுக்கலாம் என்ற நல்லெண்ணம் நம்மில் வளரும். நம்மையே தேய்த்து கொள்ளும் போது தான் நாம் வளர வாய்ப்பிருக்கிறது என்பதை உணர்ந்து நடப்போம். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாழ்வு நாமே நமக்காக பாதுகாத்து வைத்துக் கொள்வதற்காக அல்ல, பிறருக்கும் கடவுளுக்கும் ஈந்தளிப்பதற்காகவே என்பதை உணர்ந்து கொள்ள இத்திருப்பலியில் வர வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.